Hi Dinamadal viewers, இருப்பியல் அப்படின்னு சொன்ன உடனே அட இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைப்பா, யாரு நம்புவா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அழகா இது மூட நம்பிக்கையே கிடையாது. ஸோ அது கம்ப்ளீட்டாக சயின்ஸ் சம்மந்தப்பட்டது அப்படின்ற நிறைய விஷயங்களை ரொம்ப ஷார்ட் டைம்ல சின்ன பிள்ளைங்களுக்கு கூட புரியுற மாதிரி ரொம்ப அழகா சொல்லிட்டு இருக்காரு ஆசிரியர் எத்திராஜ் சார். ஸோ அவர்கிட்ட தான் இன்னைக்கு வளம் தரும் வாஸ்து அப்படின்ற இந்த நிகழ்ச்சி மூலியமா இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வளம் தரும் வாஸ்து இந்த நிகழ்ச்சி மூலயமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு ஐயா.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற மொதல் விஷயம், அதாவது அம்மா அப்பா தான் வந்து நம்மளுடைய எல்லாமே.
ஆமாம்.
ஸோ சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா அவங்க தான் நமக்கு கடவுள், அவங்க தான் நம்ம எல்லாருமே.
ஆமாம்.
ஸோ இப்போ அவங்க வீட்டில் நாங்கள் இருக்கிறோம், அம்மா அப்பா கூட இருக்கோம், ஏதோ ஒரு தேவைக்கு வந்து வீடை மாறி போயிடுறோம்.
ஆ. ஆமாம். ஆமாம்.
ஸோ அதனுடைய தாக்கம் இருக்குமா எங்களுக்கு?
நிச்சயமாக இருக்கும். அதாவது வந்து ஆதாரம் வந்து நமக்கு தொப்புள் கொடின்றது தான், அது மூலமாக வந்தோம் நம்ம. ஸோ அந்த தொப்புள் கொடி உறவுன்றது வந்து என்றைக்குமே மாறவே மாறாது. எங்கே நீங்கள் இருந்தாலுமே, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலுமே அம்மா அப்பாவுடைய வீடோட அமைப்பு தான் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். தவிர நாம் இருக்க வீடு வந்து நம்ம குழந்தைகளை தான் அஃபெக்ட் பண்ணுவோம். ஏன்னா அவங்களுக்கு நாம தான் பேரண்ட்ஸ்ன்ற முறையில் நமக்கு வேலை செய்யும். நமக்கு வந்து அம்மா அப்பா எங்கே இருக்காங்களோ அந்த வீட்டோட அமைப்புக்கு என்ன இருக்கோ, ப்ளஸ் மைனஸ் இருக்கோ, அதோட அதோட தாக்கம் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். எப்போ நம்ம வந்து இண்டிவிஜுவல் ஆகிறோமோ அவங்க அம்மா அப்பா காலத்துக்கு பிறகு தான் நம்ம வந்து இண்டிவிஜுவல் ஆகிறோம். அப்போ தான் நம்ம இருக்க வீடு நமக்கு வந்து முழுசாக வேலை செய்யும்.
ம்
அது வரலாம் அம்மா அப்பா வீடுன்றது ஆதாரமாக இருக்கும். இங்கே நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருந்தாலுமே ஒரு பர்சன்டேஜ்ன்றது ஏதோ ஒரு சின்ன குறை இருந்துகிட்டே இருந்ததுக்கு காரணம் வந்து அம்மா அப்பா இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா தவறான அமைப்பில் இருக்கும். அதுதான் இங்கே வேலை செய்யும் முக்கியமாக.
ம் ம்
ஸோ அம்மா அப்பா இருக்க இடம் தான் முக்கியமாக குரூஷியல். அதுக்கான நம்மளுடைய கீயே வந்து மாஸ்டர் கீயே அங்கே தான் இருக்குது. அவங்களுடைய வீடு தான் மாஸ்டர் கீ.
கண்டிப்பா. ஸோ இது வந்து ஆண் பால் பெண் பால் அப்படின்னு வித்தியாசம் இருக்கா, இல்லை ரெண்டு பேருக்குமே பொது தானா?
ஆமாம், ரெண்டு பேருக்கும் இப்போ காமன் தான் இது. அம்மா அப்பா இருக்காங்கன்னா, ஒரு கணவர் இருக்காருன்னா அவருடைய அம்மா அப்பா வீடும், ஒரு மனைவி இருக்காங்கன்னா அவங்களோட அப்பா அப்பா வீடும் ரெண்டுமே வந்து காமன் தான்.
ம்
ரெண்டு வீடும் சரி பண்ணும் பொழுது நான் அவங்க ரெண்டு பேருக்கான ஒரு கணவன் மனைவி இருக்கும்போது அவங்க வீடு வந்து பார்த்திங்கன்னா சரியாயிடும். அம்மா அப்பா வீடு மாற்றினீங்கன்னா வித்தின் ஒரு நம்ம சொல்லவே வேண்டாம், இவங்க வீடு தானாக மாற ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்களுக்கான அந்த அமைப்பு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைப்பில் வந்து அங்கே இருக்கும்.
ஓ
ஸோ முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணா மூன்றாவது குழந்தைன்ற அமைப்பு இருக்கும்போது அந்த மூன்றாவது குழந்தைக்கான ஏரியா அங்கே அம்மா மாற்றும் பொழுது இவர் இண்டிவிஜுவலாக இருப்பார், சென்னையில் தான் இருப்பார். ஆனால் அம்மா அப்பா கோயம்புத்தூரில் இருப்பாங்க. அந்த மூன்றாவது ஏரியான்ற கூடிய வடகிழக்கு சாரி ஆ சரி ஓகே
இல்லை, அது அப்புறம் போயிடலாம், அடுத்த கொஷினாக போயிடலாம். இது இது மட்டும் சொல்லி போடு, இதான் மூலம் அப்படின்றத மட்டும் சொல்லி முடிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம் சரி.
இப்போ நமக்கு வந்து பேசிக்காக என்ன என்னென்னா, அம்மா அப்பா இருக்க வீடு தான் வந்து பேசிக். அங்கே தான் நம்ம மாஸ்டர் கீயே இருக்குது. அது சரி பண்ணிங்கன்னா நம்மளோட வாழ்க்கை மாறும்.
ம். இப்ப நீங்க சொன்னீங்க வந்து பிறந்த இடம், அம்மா அப்பா இருக்கக்கூடிய அந்த இடம் தான் மூல இடம், மூலதனம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு வீட்டுல வந்து இரண்டு குழந்தைகள் இருப்பாங்க, மூணு பேர் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒவ்வொருத்தருக்கும் பர்டிகுலரா இந்த இடம் தான் அப்படின்ற மாதிரி இருக்கா?
இருக்குது. அதாவது நம்ம பதினாறு டிவிஷனாக அதை பிரிக்கும் பொழுது வடக்கை வந்து பெண்கள் பகுதின்னு ஜென்ரலாக எடுத்துக்கலாம். அதே போல் கிழக்க வந்து ஆண்கள் பகுதின்னு எடுக்கலாம். அதில் வந்து மூத்த வடகிழக்கை வந்து எப்படி எடுக்கணும்னா, வடக்கு வடகிழக்கு வந்து முதல் பெண்ணோட பெண்ணோட எடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவிக்கான இடமா இடமா வரும். ரெண்டாவது குழந்தைன்னும் போது தெற்கு தென்கிழக்கு வந்து எடுக்கலாம், ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தையாக. மூன்றாவது பெண்ணும்போது வடக்கு வடமேற்குன்றது எடுக்கலாம்.
ம்.
ஸோ அப்படி தான் வந்து மாறும். அதே போல் க கிழக்கு ஆண்களில் வரும்போது கிழக்கு வடகிழக்கு முதல் குழந்தையாக வரும். ரெண்டாவது குழந்தை வந்து கிழக்கு தென்கிழக்கு வரும். மூன்றாவது பார்த்திங்கன்னா மேற்கு வடமேற்கு வரும். ஸோ அப்படி எடுக்கலாம். ஸோ அங்கே அந்த இடத்துல என்ன பாதிப்பு இருக்கோ அந்த குழந்தை வந்து பாதிக்கும், அஃபெக்ட் ஆகும், இல்லை வந்து நல்லபடியாக வரும்ன்றது அந்த அப்பா அம்மா இருக்க இடத்த வச்சு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருக்குமே எல்லா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியான்றது அந்த வீடு வந்து வச்சிட்ருக்கு. அதுதான் உண்மை.
ஸோ அதுதான் வந்து இப்போ எப்படி, அதாவது குழந்தைங்களுக்கும் அந்த இடத்துக்கும் எப்படி ஒரு சம்பந்தம் ஏற்படுது?
எப்படி ஏற்படுதுன்னா வந்து ஒரு ஒரு ஹெட் ஆஃப் the ஃபேமிலின்னு சொல்லும்போது அவங்க வந்து வடகிழக்குன்னு தானாக வந்துடுறாங்க. வடகிழக்கும் தென்மேற்குன்றது அவங்க வந்து அவங்க தான் இருப்பாங்க. தென்மேற்குன்றது பார்த்திங்கன்னா எப்போவுமே மாஸ்டர் பெட்ரூம்னு நம்மளை அறியாமல் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ நம்ம அந்த வீட்டோட மாஸ்டர்ன்றது அவங்க தான். ஸோ வடகிழக்குன்றது பார்த்திங்கன்னா மூத்த த மூத்தவங்க பெட்ரூம் வயசானவங்க இருக்கிறதுக்கு, மூத்தவங்க இருக்கிறதுக்கு அந்த அந்த இடம் கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் வந்து தென் தென்மே தென்மேற்கு இருக்கக்கூடிய சவுத் வெஸ்ட் ரூமை கொடுக்குறோம். ஸோ அங்கே வந்து மூத்தவங்கன்றது தானாகவே வந்துடுது, அங்கே வந்துடுது. அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்தது கிழக்குன்னும் போது தென்கிழக்கு போயிடுறாங்க, வடக்குன்றது வடமேற்கு போகிறோம். ஸோ அந்த பே பேசிக்ன்றது இந்த ரூல்ன்றது இப்படி தான் ஃபார்ம் ஆகுது. ஸோ அஞ்சு பேர் இருந்தாலும் அஞ்சு பேருக்கான இடமும் அந்த இடத்துல வந்து வரும், எடுக்கலாம் எடுக்கலாம்.
ம்.
சில அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எட்டு பேர் பத்து பேர் இருந்தாங்கன்னா குறிப்பிட்ட அந்த ஒன்பதாவது குழந்தை வந்து சேட்டை ரொம்ப அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காருன்னுமா அது அந்த அந்த ஒன்பதாவது குழந்தைக்கு எங்கே இருக்கோ அந்த குறிப்பிட்ட அந்த பகுதியை சரி பண்ணும்போது அவருடைய வா வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகலாம், போவார். ஸோ எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஏரியான்றது ஒரு அந்த வீடு அமைப்பு வச்சுட்டு இருக்கு.
ஸோ பொதுவா சொல்லுவாங்க, மூத்தவங்க அப்படின்னா மாடியில இருக்கணும், இளையவங்க கீழே இருக்கும் அப்படின்னு சொல்லி பொதுவா சொல்லுவாங்க ஒரு வீடுன்னு எடுத்து.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதெல்லாம் சரிதானா?
அதாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த மூத்தவங்களுக்கு வந்து மேலே இருக்கணும், கீழே அதுக்கு அடுத்த இளையவர் வந்து கீழே இருக்கணுன்ற அந்த கான்செப்டே இங்கே இல்லை. ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நம்ம வந்து சென்னை போல ஏரியாவில் இருக்கும்போது அந்த ஏரியாவே இல்லாமல் போகுது. ஸோ பேசிக்காக தென்மேற்குன்றது அந்த வீட்டோட தலைவர் யார் இருக்காங்களோ ஹெட் ஆஃப் the ஃபேமிலின்ற தென்மேற்கில் இருக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் படி ஏறி மேலே போயிட்டீங்கன்னா அது வேறு ஃப்ளோர் ஆகிடுது. ஸோ அந்த ஃப்ளோரில் தென்மேற்குன்னு ஒரு ஒரு அமைப்பு வந்து தானாக உருவாகிடும். அது ஒரு மேக்னெட்டை ரெண்டு ரெண்டாவது ரெண்டு துண்டாக கட் பண்ணும்போது எப்படி நார்த் போல் சவுத் போல் தானாக உருவாகுதோ, கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஒரு அமைப்பு, ஃபஸ்ட் ஃப்ளோர் போகும்போது அதுக்கான அமைப்பு வரும்போது அதுக்கு அங்கே அதே வடகிழக்குன்ற பகுதி வரும், அதே வடமேற்குன்ற பகுதி வரும், தென்மேற்குன்ற பகுதி வரும், தென்கிழக்குன்ற பகுதி வந்து தானாக அமைஞ்சிரும் அது.
அந்த மாதிரி. ம்.
ஸோ அந்த ரூமில் வரும்போது அவங்களுக்கு தென்மேற்குன்றது அந்த இடத்துக்கு போயிடும். ஸோ அந்த ரூமில் வந்து தென்மேற்கு அந்த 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 ஃப்ளோரை யார் யூஸ் பண்ணுறாங்களோ அங்கே ஹெட் ஆஃப் the ஃபேமிலின்றது ஒரு ஒரு மூத்தவர் இருந்தாலும் தென்மேற்கு ரூமில் படுக்க வைக்கலாம். சரி, குழந்தைங்க இருக்காங்கன்னா அவனுக்கு வடகிழக்கு ரூமில் வந்து படுக்க வைக்கலாம். இல்லை கெஸ்ட்டு வராங்கன்னா வந்து வடமேற்கு ரூமில் படுக்க வைக்கலாம்.
ம்.
இது இப்படி தான் அந்த அந்த அமைப்புன்றது இப்படி தான் வரும்.
ஒருவேளை அவங்க மாறி அந்த ரூமை யூஸ் பண்றதுனால பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும்.
பிரச்சனை கட்டாயம் வரும், கட்டாயம் வரும்.
ம்.
ஏன்னா இப்போ இப்போ புதுசாக தம்ம கல்யாணம் திருமணமானவங்கள வந்து வடகிழக்கில் வைக்கும் பொழுது அவங்களுக்கான அந்த அந்த கருவுன்றது அது புதுசாக கல்யாணம் க வம்ச வளர்ச்சிக்காக தான் நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
அது வந்து தடைப்பட்டுட்டு இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதனால் அந்த அந்த இடத்துல வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு குழந்தை இருக்குது, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வயசு தான் ஆகுது, இல்லை மூணு வயசு தான் ஆகுது, ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருக்குது அந்த குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைய வேறு எங்கேயுமே படுக்க வைக்காதீங்க. வடகிழக்கு ரூமில் படுக்க வச்சிங்கன்னா டோட்டலாக சரண்டர் ஆகிடும். ஸோ வடகிழக்குன்றது தான் சரண்டருக்கான பிளேஸே அதுதான்.
ம்.
ரொம்ப சேட்டை பண்ணுறாங்களா, ரொம்ப சொல் பேச்சு கேட்கலையா, அவங்கள கொண்டு போய் வடகிழக்கு ரூமில் வந்து படுக்க வச்சிங்கன்னா தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் அந்த குழந்தை வந்து அப்பா அம்மா சொல் பேச்சையோ இல்லை டீச்சர் பேச்சையோ இல்லை தானே வந்து தன்னை வந்து சேமாக சிந்திக்கக்கூடிய தன்மையை வந்து அந்த இடத்துல கொடுத்துரும். ஸோ அந்த வடகிழக்கில் படுக்க வச்சிங்கன்னா அவங்களுடைய மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும், காம் ஆகிடுவாங்க.
ரொம்பவே அழகா சொல்லிட்டு இருக்காங்க. கேட்கும் போதே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல இருக்கும் இருப்பியல் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொருத்தர் கேரக்டர் கூட டிபெண்டிங்கா இருக்கு அப்படின்றது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஆமாம், கட்டாயமாக கட்டாயமாக. ஆமாம்,
ஸோ ஏதோ ஒரு ப்ராப்ளமோ ஏதோ ஒரு பிரச்சனைக்கோ அதுக்குன்னு குறிப்பிட்ட காலகட்டம் இருக்கு. ஸோ நீங்க சொன்னதுனால தொண்ணூறு நாட்கள் அப்படிங்கும்போது மூணு மாசம்.
கட்டாயம் இருக்குமா. தொண்ணூறு நாட்களில் ஒரு ஒரு முழுசாக வந்து அந்த வீட்டில் இருக்கும் பொழுது, தங்கும் பொழுது, தூங்கும் பொழுது அந்த இடத்தோட தன்மையாக தன்னை மாற்றிக்கிறாங்க. அதுதான் உண்மை.
ஸோ ரொம்பவே அழகா நிறைய விஷயங்களை ரொம்ப எளிமையா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற வகையில எத்திராஜ் ஐயா வந்து நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிட்டே வராங்க. ஸோ பொதுவாக ஒரு சேட்டை பண்ணாலே வந்து ஏன் சேட்டை பண்றாங்க, நல்லா இருந்த பையன் திடீர்னு இப்படி போயிட்டான்ப்பா, நல்லாவே இல்லைப்பா, ஆனா என்ன பண்ணானே தெரியல, ரொம்ப அழகா மாறிட்டான், சமத்தா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மள அறியாமையே நல்ல நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். ஸோ அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இருப்பியல் தான். ஸோ நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எப்படி இருக்கோம், அது எப்படி மாற்றங்கள் கொடுக்குது அப்படின்ற நிறைய விஷயம் வந்து இந்த எபிசோட்ல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, இன்னும் வரக்கூடிய ஒவ்வொரு எபிசோட்லையுமே உங்க மனசுல ஏதோ ஒரு சந்தேகங்கள் இருந்துட்டே இருக்கும். அதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, எதிராஜ ஐயா கிட்ட வந்து நான் டைரக்டா கேட்கணும், ஏன்னா எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு, இதை டைப் பண்ணி சொல்ற அளவுக்குலாம் முடியாது அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல அவரோட நம்பரும் இருக்கு, நீங்க அவர்கிட்ட கால் பண்ணி டைரக்டாவும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த வளம் தரும் வாஸ்து அப்படின்ற இந்த நிகழ்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லா இருக்கா அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம டைப் பண்ணி அனுப்புங்க. ஸோ அடுத்த எபிசோட்ல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள் இருப்பியலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுது உங்கள் விஜய் அகல்யா.